டின்னர் பண்ணணும் பாய் சொல்கிறாங்க லக்ஷ்மி சிஸ்டர். ஒரு 4 நாள் எனக்கு லீவ் போட்டது யூடியூப் எனக்கு லீவ் போட்டுருச்சு போல. ஏன் தெரியுமா உங்களுக்கு? அதுதான் 4 நாள் நான் வரல, 4 நாள் லைவ் போடாததுனால பார்த்தீங்களா சுத்தமாக வியூ வந்து நான் அது கரெக்ட் டைமுக்கும் நான் வரல, அதனால தான் வந்து வியூஸ் வந்து கம்மியாயிடுச்சு. நல்லாவே தெரியுது, அதுதான் ரீசன், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு நாள் நான் லைவ் போடாதப்ப எனக்கு சடனாக வந்து டக்குன்னு வந்து வியூஸ் குறைஞ்சிது. என்ன பண்ணுவது? சுப்பக்கா, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சமையல்? உங்களுக்கு என்னன்னு தெரியுதா கணேசன் பிரதர்? ரீசன் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு? நேற்றை விட இன்னைக்கு வியூஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பெண்ணே மதுரையில் கிடைக்கும் மல்லி செவுத்துல இருக்கு பள்ளி. லைக் வீடு கட்ட வேணும் ஜல்லி. டிஸ்லைக் என்ன விட்டு போகாத தள்ளி. கடைசியில் வச்சிடாத எனக்கு. ஏன் அப்பு என்னாச்சு அப்பு பிரதர்? லக்ஷ்மி விலாக்ஸ் நைட் தோசை வாங்க சாப்பிடலாம். லக்ஷ்மி சிஸ்டர், அப்புக்கு மட்டும்தான் தோசையா, எங்களுக்குலாம் இல்லையா? பார்த்தீங்களா, அவருக்கு மட்டும் தனியாக வந்து கூப்பிடுறீங்க, தோசை அவருக்கு மட்டுமா, எங்களுக்குலாம் இல்லையா? கணேசன் பிரதர், எல்லா ஸ்பேனரையும் எடுத்து விட்டு நாளை லைவ் போடுங்க பார்க்கலாம் அப்படி சொல்கிறீங்களா? சரி சரி, பார்க்கலாம் நாளைக்கு. யாது முறை அவரும் கேலி தீதும் நன்றும் பிரதரவரான மக்கா சமையல் செய்யணும். பருப்பு உருண்டை குழம்பு மக்கா, சமைப்பது தான் பெரிய வேலை. அண்ணா ஹோட்டலில் வாங்கிக்கோங்க. டெய்லி நீங்களே சமைச்சு சமைச்சு சாப்பிட்றீங்களா? ஊருக்கு வரலண்ணா? அண்ணா உங்களுக்கு சிவகங்கையில் சூராணம் தெரியுமாண்ணா? சூராணம் கோவிந்தராஜ், முருகன் கோவிந்தராஜ், எம்மா லிவிங் கட் ஆகுது. கட் ஆகுதா? ஆமாம் ஆமாம், என்ன அது டவர் ப்ராப்ளமாக இருக்குதுண்ணா. ஒரு முயற்சி தான், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம் கணேசன் பிரதர், என்னன்னே தெரியலல்ல. நேத்தி கூட இன்னைக்கு கொஞ்சம் இதான மாதிரி தான் இருக்குல்ல. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, சரி பார்ப்போம்.
லக்ஷ்மி விலாக்ஸ், நான் டெய்லி லைவ் போடுறேன், ஆனால் வியூஸ் இல்லை சிஸ்டர். 3 2 1 இவ்வளோதான் வியூஸ். அப்படியா சிஸ்டர்? நம்ம இதுக்கு ஒரு 4 டேஸ் நான் லைவ் போடல சிஸ்டர், அதனால் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹாய் தில்லி பாபு, ஹாய், எப்படி இருக்கீங்க தில்லி பாபு? நல்லா இருக்கீங்களா? வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா தில்லி பாபு? எங்கேருந்து பேசுகிறீங்க? சுப்பக்கா, தோசை சுட்டால் நின்றுட்டு இருக்கணும், ஆனால் கால் வலிக்கும். இட்லி அவிச்சு போட்டால் நீங்கள் ஓரமாக உட்கார்ந்து விட. ஆமாம், கால் வலிக்காது, ஏனென்றால் பாத்திரம் நிறைய கழுவணும். இது எது இன்பம்? என்ன செஞ்சாலும் நம்ம தானே பார்த்தாகணும். அப்போ போத்திக்கிட்டு படுத்தானே, படுத்துக்கிட்டு போத்துட்டானே. அப்போ லக்ஷ்மி சிஸ்டர் அப்படிதானே? நின்றுக்கிட்டு தோசை விடலாமா இல்லை நின்றுக்கிட்டு பாத்திரம் கழுவலாமா? ரெண்டுல ஏதோ ஒன்று முடிவு பண்ணிக்கணும் சிஸ்டர், அப்படிதானே லக்ஷ்மி சிஸ்டர்? யாது முறை அவரும் கேளுகிறேனா மக்கா, 4 நாள் விடுமுறை விட்டதால் வீவர்ஸ் குறையும். ஆமாண்ணா ஆமாண்ணா. தில்லி பாபு ஹாய், என்னாச்சு? எக்கோ, இறைவன் எங்கே இருக்கிறான்? நான் தான் சொன்னேன்ல, அன்பு எங்க முழுவதும் நிறைஞ்சிருக்கோ அங்கதான் வந்து இறைவன் இருப்பான் அப்படின்னு நான் சொன்னேன்ல.